இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Recipe நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் திருநெல்வேலி ஸ்பெஷல் vendakkai pachadi எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த vendakkai pachadi நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், வத்த குழம்பு புளிக்குழம்போட சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். முக்கியமாக உளுத்தம்பருப்பு சோறோட சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உளுத்தம்பருப்பு சோறு வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் இந்த ரெசிபியும் போஸ்ட் பண்ணுறேன்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த vendakkai pachadi செய்கிறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. முதல்ல முக்கியமாக பருப்பு வேக வச்சுக்கணும், அதை சொல்லிடுறேன். ஒரு கால் கப்பு அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மற்ற சாமான்கள் தாளித்து வதக்கிறதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற vendakkai பச்சடிக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை வாங்கி முதல்ல நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதில் ஈரமே இல்லாமல் தொடச்சிடுங்க. தொடச்சதுக்கு அப்புறமா நீங்கள் நறுக்கணும். நறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்லிசாக அந்த மாதிரி நறுக்கிக்கோங்க, ரொம்ப தடிமனாக நறுக்க வேண்டாம். நறுக்குனதுக்கப்புறமா ஒரு அகலமான தட்டில் நீங்கள் இந்த மாதிரி பரவலாக ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வழுவழுப்பு தன்மை உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிடும். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா பொரிய விடுங்க. இது இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விடுங்க. இதெல்லாம் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துருக்குறேங்க. இந்த வெங்காயம் நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா ஒரு கப்பு இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி வதங்கி வந்த உடனேயே நீங்கள் வெண்டைக்காயை சேர்த்துருங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை போட்ட உடனேயே ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் இந்த எண்ணெயில் வதக்குறப்ப நூல் நூலாக உங்களுக்கு பிசு பிசுன்னு வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வதக்குனீங்கன்னா அந்த நூல் மாதிரி வர்றது குறைஞ்சு நல்லா வதங்கி பாதி வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், நூல் நூலாக இருக்குது. இன்னொரு அஞ்சாறு நிமிஷத்தில் உங்களுக்கு காட்டுறேன், அது வந்து போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் வதக்கியிருக்கேன். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடணுங்க. கொஞ்சம் கூட நூல் பிரியக்கூடாது. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். அதாவது சின்ன சைஸில் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், வரமிளகாவும் தாளிக்க சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட்டுனா முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கி வெந்து வரட்டும்.
இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கியிருக்குது. இந்த வெண்டைக்காயும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி வெந்து வந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். புளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து ஒரு அரை கப்பு தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இதை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு அரை கப்பு மொத்தமாக புளி தண்ணி தண்ணி ரெண்டுமே சேர்த்து ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கூட மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறப்பயே இதில் வந்து நம்ம வேக வச்ச துவரம் பருப்பை சேர்த்துக்கலாம். துவரம் பருப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் சின்ன குழிக்கரண்டி எடுத்துருக்கிறேன் இல்லையா, இதில் மூணுலேருந்து நாலு கரண்டி வந்து போட்டிருக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பேர் ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா நீங்கள் மிச்சம் இருக்கிற பருப்பும் ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். காரம் எல்லாம் சரியாக இருந்ததுன்னா இதை கொஞ்ச நேரம் வேக விடுங்க. இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம தேங்காய் விழுதை வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு மெஷரிங் கப்பில் அரை கப்பு துருவின தேங்காய், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைச்சிட வேண்டாங்க, தண்ணியும் ஜாஸ்தி ஊற்றிட வேண்டாம். இப்போ இது நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் தனித்தனியாக இருக்கக்கூடாது, நல்லா வெந்து ஒன்று சேர இருக்கணும். அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு வெண்டைக்காய் புளி எல்லாம் சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்குது. அதுங்குள்ள நான் தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் திக்காக கொர கொரன்னு அரைச்சிருக்கிறேன், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொதிச்சு லைட்டாக அந்த அளவுக்கு கெட்டியாகி அந்த வெண்டைக்காவும் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுது அதுக்கு முன்னாடி சேர்த்துற வேண்டாம். தேங்காய் விழுது சேர்த்து ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கிற தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். நான் வந்து கரெக்டாக இருக்குங்க, நான் அதிகமாக சேர்க்கலை. இது தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். தேங்காய் ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதி வந்து இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கூட்டு கன்சிஸ்டன்சிக்கு இது இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் புளிப்பச்சடியோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து இப்போ சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுவே ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டி பட்டுரும். ஸோ இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை போட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் vendakkai pachadi ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு சோறும் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. அந்த சோறை வந்து நம்ம பருப்பு வேக வச்ச அந்த குக்கர்லேயே போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சீக்கிரமாக இந்த உளுத்தம் பருப்பு சோறு ரெசிபியும் உங்களுக்கு போடுறேன்.
இதே மாதிரி அளவுகளோட இந்த வெண்டைக்காய் பச்சடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.